الحمد لله رب العالمين، الحمد لله على نعمه العظمى، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له العلي الأعلى، وأشهد أن نبينا محمدا عبده ورسوله النبي المصطفى والرسول المجتبى، اللهم صل وسلم وبارك عليه وعلى آله وأصحابه الأتقياء، أما بعد. மதிப்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சென்ற வார ஹுத்பா பிரசங்கத்தை மஸ்ஜிது நபவியிலே இமாம் ஹுசைன் இப்னு அப்துல் அசீஸ் ஆலு ஷேக் அவர்கள் நிகழ்த்தினார்கள். ஃபதாயிலு தத்பீகில் அமலி லிமகாசிதி ஸௌமி வகாயாத்தி, நோன்பின் முக்கிய நோக்கங்களை செயல் ரீதியாக அமுல்படுத்துவதன் சிறப்புகள், நோன்பின் முக்கிய நோக்கங்களை செயல் ரீதியாக அமுல்படுத்துவதன் சிறப்புகள் என்கின்ற இந்த தலைப்பிலே இமாம் அவர்களுடைய ஹுத்பா அமைந்திருந்தது. அவருடைய ஹுத்பா பிரசங்கம் முக்கிய 4 தலைப்புகளை அடிப்படையாக கொண்டு அமைந்ததை காண முடியுமாக இருக்கின்றது. அதன் முதல் தலைப்பு இஸ்லாத்திலே வணக்க வழிபாடுகளின் முக்கிய நோக்கங்கள் என்கின்ற முதல் தலைப்பு. இரண்டாவதாக கடமையாக்கப்பட்ட இந்த மகத்துவமிக்க ரமலான் நோன்பின் நோக்கங்கள். அதே போன்று வணக்க வழிபாடுகளை செயல் ரீதியாக அமுல்படுத்துவதன் கட்டாயத்தன்மை. இறுதியாக ரமலான் மாதத்திலே நல்லுபகாரம் செய்வதன் முக்கியத்துவம் என்கின்ற இந்த தலைப்புகளிலே அவர்களுடைய ஹுத்பா பிரசங்கம் அமைந்திருந்தது. இமாம் அவர்கள் ஹுத்பா பிரசங்கத்தின் தொடக்கத்திலே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹுவை பயந்து கொள்ளுமாறு நான் வசியத் செய்து கொள்கின்றேன். நீங்கள் இன்பத்திலும் துன்பத்திலும் அல்லாஹுவை பயந்து அவனை கீழ்ப்படிந்து நடங்கள், நன்மைகளை அடைந்து கொள்வீர்கள், இறுதி நல்ல முடிவை பெற்றுக்கொள்வீர்கள் என்று இமாம் அவர்கள் வசிய செய்துவிட்டு, யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ வகூலு கௌலன் சதீதா, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நீங்கள் அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள், நல்ல வார்த்தையை பேசுங்கள். யுஸ்லிஹ் லக்கும் அமாலக்கும், நீங்கள் அவ்வாறு நடந்து கொள்கின்ற போது அல்லாஹ் உங்களுடைய அமல்களை சீர்படுத்துவான். வயக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், உங்களுடைய பாவங்களை மன்னிப்பான். வமன் யுத்தில்லாஹ வ ரசூலஹு, எவர் அல்லாஹ்வையும் அவனுடைய தூதரையும் கீழ்ப்படிந்து நடக்கின்றாரோ, ஃபகத் ஃபாஸ ஃபௌசன் அலீமா, அவர் மகத்தான வெற்றியை அடைந்து கொள்வார் என்கின்ற சூரா அல் அஹ்ஸாப் 71வது வசனத்திலே வருகின்ற அந்த 71வது வசனத்தை இமாம் அவர்கள் ஓதி அவருடைய குத்பா பிரசங்கத்தை ஆரம்பம் செய்கின்றார்கள். இஸ்லாமிய சமூகத்தினரே, இந்த வணக்க வழிபாடுகளின் முக்கிய நோக்கமாகின்றது ஹுவ தஹ்கீகு தௌஹீதில் காலிஸ் லில் காலிக். வணக்க வழிபாடுகளின் ஒரு அடியான் அடைய வேண்டிய முக்கியமான நோக்கம், அவன் செயல்படுத்த வேண்டிய ஒரு முக்கிய நோக்கம் தௌஹீதுல்லாஹ், அல்லாஹுவை ஒருமைப்படுத்துவது, அல்லாஹுவை முழுமையாக பரிபூர்ணமாக இந்த தௌஹீதை நிலைநாட்டுவதுதான் இந்த வணக்க வழிபாடுகளின் முக்கியமான நோக்கமாக இருக்கின்றது. தௌஹீதை நிலைநாட்ட வேண்டும், அல்லாஹுடைய முழுமையான அன்பை ஒரு அடியான் பெற வேண்டும், அவனுக்கு முற்று முழுதாக கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும், அவனுக்கு சரணடைந்து கீழ்ப்படிந்து நடக்கின்ற அந்த பண்பை பெற்றவனாக ஒரு அடியான் மாற வேண்டும். அதே போன்று வணக்க வழிபாடுகளிலே அல்லாஹ் அல்லாதவர்களை விட்டும் முற்று முழுதாக ஒதுங்கி அல்லாஹுக்கு மாத்திரம் வணக்க வழிபாடுகள் செய்யப்பட வேண்டும். அது அல்லாஹுக்கு மாத்திரம் வணக்க வழிபாடு என்பது, வணங்குவதற்கு தகுதி என்பது அது அல்லாஹுக்கு மாத்திரமாக உள்ளது. அவன்தான் கீழ்ப்படிவதற்கு தகுதியானவன், அவன்தான் பயப்படுவதற்கும் கண்ணியப்படுத்தப்படுவதற்கும் நேசத்திற்கும் பயப்படுவதற்கும் அதே போன்று ஆதரவு வைக்கப்படுவதற்கும் தவக்குல் வைக்கப்படுவதற்கும் அதே போன்று பிரார்த்தனை துஆக்கள் அவனிடத்தில் மாத்திரம்தான் கேட்கப்பட வேண்டும் என்கின்ற எல்லா வணக்க வழிபாடு விடயத்திலும் அல்லாஹ் மாத்திரமே தௌஹீத் ஒருமைப்படுத்தப்பட வேண்டும் என்பதுதான் இந்த வணக்க வழிபாடுகளின் முக்கிய நோக்கமாக இருக்கின்றது. எனவே அச்சப்படுவதற்கும் ஆதரவு வைக்கப்படுவதற்கும் அல்லாஹுவே தகுதியானவனாக இருக்கின்றான். உள்ளங்கள் அவனிடத்திலே தான் மீட்சி பெறுகின்றன. கஷ்டங்களின் போது அல்லாஹுவை மாத்திரமே அழைக்கின்ற, அதே போன்று எங்களுடைய தேவைகளின் போது அல்லாஹ்விடத்தில் மாத்திரம் தவக்குல் வைக்கின்ற, எங்களுடைய இன்பங்களிலும் துன்பங்களிலும் அல்லாஹ்விடத்திலே ஒதுங்குகின்ற, அவனுடைய திக்ரின் மூலமாக மன அமைதி பெறுகின்ற, அவனுடைய நெருக்கத்தின் மூலமாக சாந்தி அடைகின்ற உள்ளங்களாக மாறுவதுதான் எங்களுடைய உள்ளங்கள் மாறுவதுதான் இந்த வணக்க வழிபாடுகளின் முக்கிய நோக்கமாக இருக்கின்றது. எனவே வணக்க வழிபாடுகளின் ஆக முக்கிய நோக்கம் அது அகீதா ரீதியாக ஒரு மனிதன் சீர்பெற்றவனாக உறுதியான தூய அகீதா உள்ளவனாக மாறுவதுதான் இந்த வணக்க வழிபாடுகளின் நோக்கமாக இருக்கின்றது. எனவே இந்த ரமதான் மாத நோன்பை பொறுத்தவரையிலே அதிலே ஒரு மனிதன் கொள்கை ரீதியான அகீதா ரீதியான மாற்றம் என்பது இந்த ரமலான் நோன்பு மூலமாக அடையப்படுகின்ற ஒரு முக்கியமான ஒரு பலனாக இருக்கின்றது. அந்த ரமலான் நோன்பை பொறுத்தவரையிலே அது அடியானுக்கும் அவனுடைய ரப்புக்கும் இடையிலே இருக்கின்ற ஒரு ரகசியமாக இருக்கின்றது. ஒரு அடியான் நோன்பு நோக்கின்ற போது அவன் இஹ்லாஸாக அல்லாஹுக்காக வேண்டி நோக்கின்றான். நன்மையை எதிர்பார்த்தவனாக, அல்லாஹுவை நேசித்தவனாக, அல்லாஹுவை மகத்துவப்படுத்தியவனாக அந்த ரமலான் மாத நோன்பை ஒரு அடியான் நோக்கின்றான். அந்த விடயங்களைத்தான் அல் குர்ஆன் வசனங்களும் ஹதீசுகளும் எங்களுக்கு சுட்டி காட்டுகின்றன. அல்லாஹு தாலா அவருடைய குர்ஆனிலே கூறுகின்ற போது இந்த நோன்பின் முக்கிய நோக்கம் அது தக்குவா, ஒரு அடியான் தக்குவாவை அடைந்து கொள்ள வேண்டும் என்பதுதான். தக்குவாவை பொறுத்தவரையிலே அது தௌஹீதின் முக்கிய வெளிப்பாடாக காணப்படுகின்றது. யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் ஸியாமு கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். ஈமான் கொண்ட நல்லடியார்களே, உங்களுக்கு முன்னுள்ளவர்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டது போன்று உங்கள் மீதும் கடமையாக்கப்பட்டிருக்கின்றது. லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் தக்குவா உள்ள நல்லடியார்களாக மாற வேண்டும் என்பதற்காக என்று அல்லாஹு தாலா சூரா அல் பக்கரா 183வது வசனத்திலே குறிப்பிடுகின்றான். எனவே தக்குவா என்பது இந்த ரமலான் நோன்பு மூலமாக பெறப்படுகின்ற ஒரு முக்கியமான ஒரு பலனாக இருக்கின்றது. எனவே தக்குவா என்பது அது தௌஹீதின் ஒரு வெளிப்பாடு, தௌஹீதை பரம் சாட்டக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பண்புதான் இந்த தக்குவாவாக இருக்கின்றது. அதே போன்று அல்லாஹு தாலா அந்த நோன்பு சம்பந்தப்பட்ட வசனங்களின் இறுதியிலே குறிப்பிடுகின்ற போது வலி துக்மிலுல் இத்தத வலி துகப்பிருல்லாஹ அலா மா ஹதாக்கும் வலி துக்மிலுல் இத்தத, இந்த ரமலான் மாதத்தில் அல்லாஹு தாலா எங்களுக்கு கணக்கிட்டு தந்திருக்கின்ற அந்த நோன்புகளை நாங்கள் பரிபூர்ணப்படுத்திவிட்டு வலி துகப்பிருல்லாஹ அலா மா ஹதாக்கும், உங்களுக்கு நேர்வழி காட்டியதற்காக நீங்கள் அல்லாஹுவை பெருமைப்படுத்த வேண்டும், தக்பீர் சொல்ல வேண்டும். வல அல்லக்கும் தஷ்குரூன், அதன் மூலமாக நன்றியுள்ள நல்லடியார்களாக நீங்கள் மாறலாம் என்று அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். எனவே ஒரு மனிதன் நோன்பை பரிபூர்ணப்படுத்திவிட்டு அந்த பெருநாளை நாங்கள் முன்னோக்குகின்றோம். அந்த பெருநாளிலே நாங்கள் அல்லாஹுவை தக்பீர் செய்கின்றோம், எங்களுக்கு அல்லாஹ் நேர் வழி தந்ததற்காக. எனவே ரமலான் மாதம் ஒரு மனிதனை கடந்து செல்கின்ற போது அந்த மனிதன் நேர்வழி பெற்றவனாக, அவன் ஹிதாயத்திலே அவன் இன்னும் அதிகம் ஹிதாயத் பெற்றவனாக ஒரு மனிதன் மாற வேண்டும் என்பதுதான் இந்த ரமதான் மாதத்தின் நோக்கம் என்பதை அல்லாஹு தாலா இந்த வசனத்திலே எங்களுக்கு சுட்டி காட்டுகின்றான். எனவே ஹிதாயத் என்பது, நேர்வழி என்பது, தக்குவா என்பது இந்த ரமதானிலிருந்து நாங்கள் பெறுகின்ற முக்கிய பலனாக இருக்கின்றது. ஹதீசுல் குதுசியிலே அல்லாஹு தாலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் கூறியதாக கூறுகின்ற அந்த ஹதீசுல் குதுசியிலே அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான், குல்லு அமல் இப்னி ஆதம யுதாஅஃப், ஆதமுடைய மகனின் ஒவ்வொரு அமல்களும் அது இரட்டிப்பாக்கப்படுகின்றது. அல் ஹஸனத்து பி அஷ்ரி அம்சாலிஹா, ஒரு நன்மை 10 மடங்காக, இலா சபஅமியத்தி ضிஃபின், 700 மடங்கு வரை ஒரு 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 அடியானுடைய அமல் இரட்டிப்பாக்கப்பட்டு கொண்டு செல்கின்றது. இல்ல சௌம, ஆனால் நோன்பை தவிர, ஃபஇன்னஹு லீ, அது எனக்குரியது, வஅன அஜ்ஸி பிஹி, அதற்குரிய கூலியை நானே வழங்குகின்றேன் அல்லாஹ் என்று அல்லாஹ் தாலா குறிப்பிடுகின்றான். எனவே ஒரு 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 நன்மை 10 மடங்கிலிருந்து 200 மடங்கு வரை அல்லாஹு தாலா ஒரு அடியானுடைய நன்மையை அல்லாஹு தாலா இரட்டிப்பாக்குகின்றான். ஆனால் நோன்பு அதை விடவும் எங்களுக்கு நன்மை ஈட்டி தரக்கூடியது என்பதை அல்லாஹு தாலா இந்த ஹதீஸிலே குறிப்பிடுகின்றான். வஅன அஜ்ஸி பிஹி, அதற்குரிய கூலியை நானே வழங்குகின்றேன். காரணம் என்னவென்றால், யதஉ ஷஹ்வதஹு வ தஆமஹு மின் அஜ்லி, அவனுடைய ஆசைகளையும் அவனுடைய உணவுகளையும் அவன் எனக்காக விடுகின்றான். எனவே அதற்குரிய கூலியை நானே பிரத்யேகமாக வழங்குகின்றேன் அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். இது புகாரி முஸ்லிமிலே வருகின்ற ஒரு முக்கியமான ஹதீஸாக இருக்கின்றது. எனவே இந்த ரமலான் மாதத்தின் ஒரு முக்கிய நோக்கமாக எங்களுடைய நோன்பு நோக்கின்ற போது நாங்கள் அங்கு ஈமான் இருக்க வேண்டும், அல்லாஹுடைய அச்சம் இருக்க வேண்டும். அதுதான் இந்த நோன்பின் முக்கிய நோக்கமாக இருக்கின்றது. அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்ற போது, மன் சாம ரமலான ஈமானன் வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தன்பிஹி, எவர் ரமலான் மாதத்திலே ஈமானோடும் நன்மையை எதிர்பார்த்தவராகவும் நோன்பு நோக்கின்றாரோ, குஃபிர லஹு மா தகத்தம மின் தன்பிஹி, அவருடைய முந்தைய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள். எனவே அங்கு ஈமானும் நன்மையை எதிர்பார்க்கின்ற அந்த இஹ்லாசும் எங்களிடத்திலே காணப்பட வேண்டும். அப்படி இருக்கும் போது அது எங்களுடைய நோன்பு அது எங்களுடைய முழுமையான நோக்கத்தை ஈட்டு தந்த ஒரு நோன்பாக மாறுகின்றது. இமாம் அவர்கள் அடுத்தபடியாக, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வணக்க வழிபாடுகளில் கொள்கை ரீதியான தௌஹீதுக்கு அடுத்தபடியாக ஒரு மனிதன் அடைகின்ற முக்கிய பலனாக தர்பியத்துல் இன்சானி அல சுலூக்கில் அஹ்சன், ஒரு மனிதன் ஒரு அடியான் ஒரு அழகிய நன்னடத்தை உள்ளவனாக மாறுவதும் இந்த வணக்க வழிபாடுகளின் முக்கிய நோக்கமாக இருக்கின்றது. வணக்க வழிபாடுகளின் முதல் அந்தஸ்திலே இருக்கக்கூடிய முக்கிய நோக்கம் அது தௌஹீதாக இருக்கின்றது. ஒரு மனிதன் தக்குவாவை பெற்றுக்கொள்ள வேண்டும், அவன் தௌஹீதிலே அவன் உறுதியானவனாக மாற வேண்டும். அடுத்தபடியாக அவனுடைய நன்னடத்தைகள், அவனுடைய நடத்தைகள் சீர்பெற்றதாக மாற வேண்டும் என்பது வணக்க வழிபாடுகளின் முக்கியமான நோக்கமாக இருக்கின்றது. அதுவும் குறிப்பாக அது எல்லா வணக்க வழிபாடுகளிலும் ஒரு மனிதன் ஒரு நல்லடத்தை உள்ளவனாக இந்த சமூகத்திலே ஒரு நல்ல மனிதனாக மாற வேண்டும், நல்ல பண்புள்ளவனாக மாற வேண்டும் என்பது இந்த வணக்க வழிபாடுகளிலிருந்து எதிர்பார்க்கப்படுகின்ற ஒரு முக்கிய நோக்கமாக இருப்பதோடு, நோன்பை பொறுத்தவரையிலே நோன்பிலே அது இன்னும் அதிகமாக ஒரு மனிதனை நன்னடத்தைக்கு பயிற்றுவிக்கின்ற ஒரு இபாதத்தாக இந்த நோன்பு காணக்கூடியதாக இருக்கின்றது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதன் நோன்பு நோட்டிருக்கின்ற போது அவனுடைய நடத்தைகள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல ஹதீஸ்களிலே எங்களுக்கு வலியுறுத்தி இருக்கின்றதை காண முடியுமாக இருக்கின்றது. அதிலே குறிப்பாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புகாரிலே வருகின்ற ஹதீஸிலே குறிப்பிடுகின்றார்கள், மன் லம் யதா கௌல ஸூரி வல் அமல பிஹி, எவர் தீய வார்த்தைகளை பேசுவதையும் வல் அமல பிஹி, அந்த தீய வார்த்தைகளின் செயற்பாடுகளை செய்வதையும் வல் ஜஹ்ல, மடத்தனமாக நடந்து கொள்வதையும் விட்டுவிடவில்லையோ, ஃபலைஸ லில்லாஹி ஹாஜத்துன் ஃபீ ஐயதஅ தஆமஹு வ ஷராபஹ, அவர் அவருடைய உணவையும் பானத்தையும் விட்டுவிடுவதிலே அல்லாஹ்வுக்கு எந்த தேவையும் இல்லை என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே இங்கு கவுலு ஜூர் என்பதை பொறுத்தவரையிலே எல்லா ஹராமான வார்த்தைகள் எல்லாமே இந்த கவுலு ஜூரிலே அடங்குகின்றது. வல் அமல பிஹி, அதை செயற்படுத்துவது என்பதை பார்க்கின்ற போது எல்லா விதமான ஹராமான செயல்களும் அங்கு நாடப்படுகின்றது. எனவே ஒரு மனிதன் தீய வார்த்தைகள், தீய செயல்களை விட்டுவிடாமல் அவன் நோன்பு நோக்கின்ற போது அவனுடைய நோன்பிலே எந்த விதமான பயனும் இல்லை, பலனும் இல்லை என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அதே போன்று வல் ஜஹல், மடத்தனம் என்பதை இங்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டி காட்டுகின்றார்கள். ஜஹல் என்ற வார்த்தையை நாங்கள் பார்க்கின்ற போது ஒரு மனிதன் அநீதமாக நடந்து கொள்ளுகின்ற, அல்லாஹ்வின் படைப்புகள் மீது அவன் அநீதமாக அநியாயமாக நடந்து கொள்கின்ற எல்லா செயற்பாடுகளையும் சுட்டி காட்டக்கூடியதாக இந்த மடத்தன்மை என்பதை காணப்படுகின்றது. எனவே தீய வார்த்தைகள், தீய செயல்கள், அதே போன்று அநீதம், அநியாயம் இவைகளை ஒரு மனிதன் விட்டுவிடவில்லை என்றால் அவனுடைய நோன்பிலே எந்த பயனும் இல்லை என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே நோன்பிலே ஒரு மனிதன் இவைகளுக்கு பயிற்றுவிக்கப்படுகின்ற போது அவன் ஒரு நன்னடத்தை உள்ளவனாக, ஒரு நல்ல மனிதனாக மாறுகின்றான். சமூகத்திலே ஒரு நல்ல பண்புள்ள ஒரு மனிதனாக அவன் வளர்த்தெடுக்கப்படுகின்றதை காண முடியுமாக இருக்கின்றது. ஏனென்றால் இந்த இஸ்லாத்தின் முக்கியமான நோக்கங்களில் ஒன்றுதான் நற்குணங்களை கொண்டவனாக ஒரு முஃமின் இருக்க வேண்டும். ஒரு முஃமின் நற்குணத்தின் மூலமாகத்தான் ஒரு முஃமின் உயர்ந்த அந்தஸ்தை அடைகின்றான் என்பதை பல ஹதீஸ்களிலே பல ஆதாரங்களிலே காண முடியுமாக இருக்கின்றது. உலமாக்கள் கூறுகின்ற போது ஹுஸ்னுல் ஹுலுகி ஹுவத்தீனு குல்லுஹு, நற்குணம் இருக்கின்றதே அதுதான் இந்த மார்க்கம் முழுமையான இந்த தீனாக இருக்கின்றது. ஃபமன் ஜாத அலைக ஃபில் ஹுலுகி ஜாத அலைக ஃபித் தீன், எவரிடத்திலே நற்குணம் அதிகம் இருக்கின்றதோ அவர்தான் மார்க்கத்திலே தீனிலே உயர்ந்தவராக காணப்படுவார் என்பதை உலமாக்கள் குறிப்பிடுகின்றார்கள். ஹதீஸ்களிலே நாங்கள் இந்த விடயத்தை அதிகம் காண முடியுமா இருக்கின்றது. இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறுகின்ற போது அல் ஜமாலுல் அஃதலு, ஆக சிறப்புக்குரிய அந்த அழகு இருக்கின்றதே, ஹுவ கமாலுல் ஹுலுகி வஹ்சனுஹு, அது அழகிய நற்குணம்தான் என்பதாக அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். எனவே ஒரு மனிதன் நற்குணத்தை அடைவது என்பது வணக்க வழிபாடுகளிலே எதிர்பார்க்கப்படுகின்ற ஒரு முக்கியமான ஒரு நோக்கமாக இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக நோன்பிலே ஒரு மனிதன் நற்குணத்தோடு அவன் நற்குணத்தின் மீது பயிற்றுவிக்கப்பட வேண்டும் என்பது இந்த நோன்பிலே எதிர்பார்க்கப்படுகின்ற ஒரு முக்கிய நோக்கமாக இருக்கின்றது. எனவே நாங்கள் நற்குணம் உடையவர்களாக இந்த நோன்பின் மூலமாக நற்குணத்தை அடைந்தவர்களாக நாம் மாற வேண்டும் என்பது இந்த நோன்பு எதிர்பார்க்கின்ற விடயமாக இருக்கின்றது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற போது அஸ்ஸியாமு ஜுன்னத்துன், இந்த நோன்பு இருக்கின்றதே அது ஒரு கேடயமாக இருக்கின்றது. ஃபஇதா கான அஹதுக்கும் சாயிமன், உங்கள் ஒருவர் நோன்பாளியாக இருந்தால் ஃபலா யர்ஃபுஸ் வலா யஜ்ஹல், அவர் தீய வார்த்தை பேச வேண்டாம். வலா யஜ்ஹல், அவர் அநீதமாக நடந்து கொள்ள வேண்டாம். ஃபஇன் இம்ருஉன் காத்தலஹு அவ் ஷாத்தமஹு, ஒரு யாராவது அவரோடு சண்டைக்கு வந்தால் அல்லது அவருக்கு ஏசினால் ஃபல்யகுல் இன்னி சாயிம், நான் நோன்பாளி என்று அவர் கூறிவிடட்டும் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற அந்த புகாரி முஸ்லிமிலே வருகின்ற ஹதீஸை காண முடியுமா இருக்கின்றது. எனவே நோன்பின் போது ஒரு மனிதன் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், அவனுடைய வார்த்தைகளை அவனுடைய செயல்களை அவன் அல்லாஹுக்கு பொருத்தமானதாக அவன் எவ்வாறு வைத்துக் கொள்ள வேண்டும், அவன் நம்முடைய பண்பாடுகளை எவ்வாறு மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு அதிகமான ஹதீஸ்களிலே கற்றுத் தந்திருக்கின்றார்கள். அதன் முக்கிய நோக்கம் என்னவென்றால், ஒரு மனிதன் நோன்பின் மூலமாக அவன் தக்வாவிலே அவன் ஒரு உயர்ந்தவனாக மாறுவது போன்றே பண்பாடுகளிலும் குணங்களிலும் ஒரு நல்ல மனிதனாக மாற வேண்டும் என்பதுதான் இந்த நோன்புடைய நோக்கமாக இருக்கின்றது என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சுட்டி காட்டுகின்றார்கள். இமாம் அவர்கள் இந்த விடயங்களை முதல் ஹுத்பாவிலே கூறிவிட்டு இரண்டாவது ஹுத்பாவிலே அவருடைய இன்னும் ஒரு நோன்பின் மூலமாக நாங்கள் அடைய வேண்டிய முக்கிய பண்பாடுகளில் ஒன்றை குறிப்பிடுகின்றார்கள். அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த நோன்பின் முக்கிய நோக்கங்களில் ஒன்றுதான் ஒரு மனிதன் நல்லுபகாரம் செய்கின்ற ஒரு மனிதனாக மாற வேண்டும். நல்லுபகாரம் என்பது இந்த நோன்பின் மூலமாக நாங்கள் படித்துக் கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமாக விடயமாக இருக்கின்றது. நல்லுபகாரம் என்கின்ற போது அது எங்களுடைய சொல்லாக இருக்கலாம், செயலாக இருக்கலாம், எல்லா விதத்திலும் எங்களுடைய நாங்கள் நல்லுபகாரம் செய்கின்ற நல்லடியார்களாக மாற வேண்டும். அதிலும் குறிப்பாக சதக்காக்களை வழங்குவது, நன்கொடைகளை வழங்குவது ஒரு முக்கியமான அமலாக இந்த நோன்பிலே காணப்படுகின்றது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், மன் ஃபத்தர சாயிமன் கான லஹு மிஸ்லு அஜ்ரிஹி. எவர் ஒரு நோன்பாளிக்கு நோன்பு திறக்க வைக்கின்றாரோ கான லஹு மிஸ்லு அஜ்ரிஹி, அந்த நோன்பாளிக்கு இருக்கின்ற கூலியை போன்ற கூலி அவர் இருக்கின்றது. கைர அன்னஹு லா யன்குசு மின் அஜ்ரி ஸாயிமி ஷைஅன், அந்த நோன்பாளியுடைய நோன்பிலிருந்து எந்த குறையும் ஏற்படாமல் அவருக்கு முழுமையான கூலி அவருக்கு கிடைக்கின்றது என்பதாக அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள். உலமாக்கள் கூறுகின்ற போது, ஒரு மனிதன் ரமதான் மாதத்திலே அவன் ஒரு நாளைக்கு ஒரு நோன்பு தான் அவனுக்கு பிடிக்க முடியும். ஆனால் அவனுக்கு ஒரு நாளைக்கு ஒரு நோன்பை விட பல நோன்புகள் பிடித்த நன்மையை அடைந்து கொள்வதற்குரிய பாக்கியத்தை அவனுக்கு பெறலாம். எதன் மூலம் என்றால், ஒரு நோன்பாளிக்கு அல்லது இரண்டு நோன்பாளிகளுக்கு அல்லது மூன்று நோன்பாளிகளுக்கு அவன் நோன்பு திறப்பதற்கு வழங்குகின்ற போது அவனுக்கு ஒரு நாளிலே பல நோன்புகளை பிடித்த நன்மையை பெற்றுக் கொள்ளலாம் என்கின்ற விடயத்தை இந்த ஹதீஸை வைத்து குறிப்பிடுகின்றார்கள். எனவே ஒரு மனிதனுக்கு நோன்பு நோற்பதற்குரிய வசதியை நாங்கள் ஏற்படுத்தி கொடுக்கின்ற போது நாங்கள் அவர் பிடித்த நோன்புடைய நன்மை எங்களுக்கு கிடைக்கின்றது. நாங்கள் பிடித்த நோன்புடைய நன்மை எங்களுக்கு கிடைப்பதோடு எங்களுக்கு இன்னும் பல நோன்புகள் பிடித்த நன்மையை பெற்றுக் கொள்ளுகின்ற ஒரு பாக்கியமாக இந்த இஃப்தார் வழங்குகின்ற அந்த நல்லமல் காணப்படக்கூடியதாக இருக்கின்றது. அதே போன்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமதான் மாதத்திலே அதிகம் கொடை வழங்குகின்றவர்களாக காணப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் அதிகம் கொடை வழங்குகின்றவர்களாக அவர்கள் எல்லா காலங்களும் இருந்ததோடு ரமதான் மாதத்திலே அதை விடவும் அதிகமாக கொடைகள் வழங்குகின்றவர்களாக அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காணப்பட்டிருக்கின்றார்கள். எனவே எங்களுக்கு இந்த ரமதான் மாதம் தக்வாவை கற்றுத் தருகின்றது போன்று, நன்னடத்தைகளை நல்ல பண்புகளை கற்றுத் தருகின்றது போன்று, நல்லுபகாரம் செய்வதை, சதக்கா வழங்குவதை கற்றுத்தரக்கூடிய ஒரு முக்கியமான அமலாக இந்த ரமதான் மாத நோன்பு காணப்படுகின்றது என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாங்கள் என்ன விடயங்களை இந்த குத்பா பிரசங்கத்திலிருந்து நாங்கள் கேட்டோமோ படித்தோமோ அதை உங்களுடைய வாழ்க்கையிலே அமுல்படுத்தி அதன் மூலமாக நல்ல பயனை பெற்றவர்களாக மாற வேண்டும். இந்த ரமதான் மாதத்திலே தக்வாவை அடைந்தவர்களாகவும் அதே போன்று நல்ல பண்புகளை நன்னடத்தைகளை பெற்றவர்களாகவும் நல்ல உபகாரங்கள் செய்கின்ற அந்த மனப்பான்கை பெற்றவர்களாகவும் மாறுவதற்கு அல்லாஹு தாலா எம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.